அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாள் லே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். திரையெல்லாம் தவிர்த்து செவ்வி உற்று ஆங்கே வரையெல்லாம் விளங்க வயங்கு செஞ்சுடரே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மறைப்பை எல்லாம் போக்கி செவ்வியாக என்னை அடைந்து எல்லா முடிப்புகளும் எனக்கு விளங்குமாறு விளங்கும் செஞ்சுடரே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். திரையெல்லாம் தவிர்த்து செவ்வி உற்று ஆங்கே வரையெல்லாம் விளங்க வயங்கும் செஞ்சுடரே என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உலகம் ஓப்பு எதிர் ஒளி தளிர் ஞாயிறு. முதலில் கருந்திரை போன்ற இருள் நிலையை சற்று விளக்க அடுத்தடுத்து நீலமும் பச்சையும் வெண்மையும் பொன்மையுமான வண்ண மறைப்புகளும் மேல் சற்று வெண் மறைப்பும் விளக்கி மேலே ஒரு கணத்தில் கலப்பு வண்ணத்திரை நிலையெல்லாம் விளங்கிட கீழ்வான் செங்கதிர் கால் கொண்டு எழுந்து விளங்குகின்றதாம். உதயகிரி மீது எழுந்து விளங்கும்போது வெள்ளிடை மலையை காட்சியாய் விளக்கின்றது. இது ஞாயிறு. இவை எல்லாம் புற உலக அனுபவம். அக பக்குவத்தை மல இருண் மறைப்புக்கள் ஏழு வண்ண திரைகளின் நீக்கமாக விளங்கிட உள்ளத்தே அருட்சுடர் காட்சியளித்து நிற்பதா. செவ்விய என்றால் பக்குவம். அருள் ஒழுக்கமும் விசாரமும் நிரம்பிய பக்குவ காலத்தை இந்த செஞ்சுடர் அகவானில் துலங்குகின்றது. அது எப்போதும் அங்கு செங்கதிர் பரப்பி திகழ்ந்து கொண்டே இருந்தும் ஏன் காணப்படவில்லை என்றால், நாம் மண் உலகத்திலே மண் உடல் பற்றால் இருட்பக்கத்தில் இருந்து வந்ததே காரணம். மறுபக்கம் ஒளி செய்து நிற்கும் மார்த்தாண்ட ஜோதியை இருட்பக்கத்திலிருந்து காண முடியாது இயல்புதானே. நாம் ஒளி முன் உற்றபோதுதான் இருள் நீக்கி ஜோதி காட்சி பெறுகிறோம். மண்ணுடம்பின் பற்று நீக்கி அகமுகமாக இருக்கின்ற போது இந்த அருட்சுடர் தெரிய வருகின்றதாம். இயல்பு, அந்த தெரிய வருகிற இயல்பே வான்ஜோதியை காட்சியால் குழவரவராகிய மலைகள் நன்கு விளங்குகின்றனவாம். இதே போல அருட்பெரும் ஜோதி காட்சியால், அருணாச்சல காட்சியால் ஆதார வரையிலும் குன்றுதோடும் குமரன் விளக்கமும் ஆற்றலும் அற்புத சித்தி அனுபவங்களும் விளங்கினவாம். ஆதார வெற்பில் அபிடகம் போத திருளில் எழு பானும் என்ன ஒழிவில் கருணை பொழிவாய் வானெடுத்த கையே உழிவில் ஒடுக்கம் என்ற பாடல் என்றால், தற்போது ஒழிவில் விளங்கும் அகஜோதி சக்தி ஆதாரமலை மீது அந்த ஜோதி பரவலை காட்டி அதன் கண் பெறப்படும் அனுபவ சித்திகளும் கூட்டி வைக்கின்றதாம். அருட்செஞ்சோ சுடருடன் உண்மையைக் கண்டு அதுவாகி நின்று உலகில் வயங்குதல் வேண்டும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. திரையெல்லாம் தவிர்த்து செவ்விய உற்று அங்கே வரையெல்லாம் விளங்க வழ வயங்கும் செஞ்சுடரே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அகவல் வரி மறைப்பெல்லாம் போக்கி செவ்வியாக எனையடைந்து எல்லா முடிப்புகளும் எனக்கு விளங்குமாறு விளங்கும் செஞ்சுடரேன்னு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இறை குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். அப்போ அந்த ஏழு தரை விலகி சத்தியஞான சபையில் வள்ளல் பெருமான் காட்டக்கூடிய நீலம், பச்சை, கருப்பு, வெண்மை வண்ண நிறங்கள், வெண்ணிறங்கள், இப்படி ஏழு திரைகளையெல்லாம் காட்டி உண்மையான மெய்ப்பொருள் ஞானத்தை நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இந்த அகவல் வரியின் மூலம் பார்க்கிறோம். செஞ்சுடர், அந்த ஞாயிறு, சூரியன் இல்லாமல் எந்த ஒரு உலகமும் இருக்க முடியாது. சூரிய ஆற்றல் எப்பவுமே நம்மளுடைய நரம்பு மண்டலங்களோடு தொடர்புடையது. சூரியகாந்த சக்தியிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் எப்பவுமே நமக்கு நன்மையே செய்யக்கூடிய ஆற்றல்கள். அப்போ அந்த சூரியனை ஞாயிறை போற்றுகிற விதமாக அந்த சூரிய ஒளியால் பல பல வண்ணங்களினுடைய நிறங்களையெல்லாம் கலந்து மாறக்கூடிய அந்த செஞ்சுடரை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒழிவில் ஒழுக்கன்ற பாடலையும் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக சொல்றாரு சாமி சரவணானந்தா அவர்கள். ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும், உண்மையான அகஜோதியை நாம் அடைய வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஜீவனை உள்மூச்சோடு கலந்து இந்த பிரபஞ்சத்தோடு கலக்க விட வேண்டும். அதுதான் உண்மையான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தரிசித்து மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வதற்கான ஒரு உன்னதமான நெறி முறை என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே பிறக்கக்கூடிய எல்லா உயிர்களும் இறைவனோடு சரணடைந்து அக இனத்திலே பயணப்படணும். எல்லோ மனிதர்களும் பிறக்கிறோம். தாயின் தந்தையும் கருவும் இணைந்து அந்த கரு பூமிக்கு வந்தவனே தாயின் கர்ப்ப கிரகத்திலே இருக்கிற வரை ஆனந்தமாக இருக்கிறது. அந்த பத்து மாதம் நிறைவு செய்துவிட்டு அந்த ஜீவன் வெளியே வருகிற போது புற இன்பங்களை பார்த்து கத்துது கொய்யோ முய்யோன்னு. அப்புறம் அதையே நம்ம சமாதிப்படு சமாதானப்படுத்தி தொட்டு தொட்டு தூக்கி தூக்கி அதற்கு பால் ஊட்டி சோறு ஊட்டி எல்லா புற நிகழ்வுகளோடு அதை அந்த ஜீவனை நாம் வளர்க்குறோம். ஆனால் அந்த ஜீவன் எங்கே போகுது? புற இன்பம், புகழ், செல்வாக்கு, புகழ், இச்சை எல்லாம் போயிட்டே இருக்குது. ஆனால் அந்த குழந்தை புச்சை, அதாவது புற இன்ப இச்சை வையப்பட்டு போகாமல் அக இச்சை பெற வேண்டும். அப்போ அந்த அக இச்சை பெறணும்னா என்ன பண்ணும்? நமக்குள்ளாகவே நம்மளுடைய ஜீவனை, உயிர் காற்றை உயிர்கலப்பு செய்யணும். அப்போ அந்த உயிர் கலப்பு தாய் தந்தை இறந்து ஒரு ஜீவன் உருவதற்கான ஒரு உயிர் கலப்பு அல்ல, அது நான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உயிர் சக்தி நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த சக்தியை வான்காந்த சக்தியோடு இணைத்து அந்த பேரின்ப நிலையை நாம் அடைய வேண்டும். அப்படி அடைந்தால்தான் உண்மையான நாணம் நமக்கு கிட்டியது. ஆனால் நிறைய பேர் அதை நம்ம போக முடியாமல் தவிக்கிறோம். ஏதோ ஒரு வினைப்பதிவு. சித்தி வளாகத்தில் ஒவ்வொரு பூசத்தன்றும் எல்லோ மக்களும் கூறுறாங்க. வடலூரில் ஜோதி தரிசனம் கண்டுவிட்டு சிற்றி வளாகத்தில் தர்மசாலையிலே உணவருந்திவிட்டு நம்ம சித்தி வளாகம் மேட்டுக்குப்பம் வந்து இரவு தங்குறாங்க. ஏன் அந்த மக்கள் அதில் வரக்கூடிய ஐந்து லட்சம் பத்து லட்சம் மக்கள் வந்தாலும் கூட இங்கே வரக்கூடியவர்கள் ஒரு இருபத்தஞ்சாயிரம், மிஞ்சி போனால் பூசத்துக்குன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருவாங்க. ஏன் அங்கே வருகிறார்கள் என்றால் நம்முடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் அங்கேதான் அந்த ஜீவனை ஏக இறைவனோடு உயிர்கலப்பு பெற்று ஒளி தேகமாக மாறிய வளாகம் சித்தி வளாகம். அப்போ அந்த இடத்துல போகும்போது அங்கே வான்காந்த சக்தியும் ஜீவகாந்த சக்தியும் வருகிற போது அங்கே ஏற்கனவே ஒளி தேகத்தை பெற்ற நம் திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய அந்த இடத்திலே நாம் குழுமுழும் போது அங்கே நம்மளுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய தீவினை பதிவெல்லாம் அழித்து உண்மையான தேக சுத்தியை அக சுத்தியை பெறுகிற இடமாக சித்தி வளாகத்தில் மேட்டுக்குப்பம் இருக்கு. வள்ளல் பெருமான் பாடக்கூடிய எல்லா பாடல்களும் அங்கே நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அவர் நாலு பாடல் பாடியிருக்கிறார். சத்திய அறிவிப்பு, அந்த சத்திய வார்த்தைகள்லாம் சொல்லலாம். ஐயன் வர் ஐயன் வரும் ஐயன் வரும் வருகின்ற அந்த அந்த பாடல் வந்து உண்மையிலே நம்ம எதை நோக்கி பயணப்பட வேண்டும் இந்த ஜீவன் என்கிற நான்கு பாடலை அவர் பாடியிருக்கிறார். அந்த பாடல் வந்து படிக்கும்போது அவருடைய அந்த சத்திய வார்த்தை, அந்த சத்திய கருணை எல்லாம் நமக்குள்ளாக வர வேண்டும். அந்த வரக்கூடிய அந்த நிலையைத்தான் நம்ம உணரணும். அதை உணராமல் வேறு எது எதையோ நம்ம நம்மை நாமே பிணைத்து கொண்டு பிணைப்பு. அந்த பாடல் எனக்கு ஞாபகம் வரல, இப்போ வந்துருச்சு. ம் ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர், ஐயமில்லை ஐயமில்லை ஐயனடி ஆணை என்று தொடங்கக்கூடிய பாடலும், இரண்டாவது பாடல் தனி தலைமை பெரும்பதி என் தந்தை வருகின்ற தருணம் இது, சத்தியம்கான் ஜகத் ஜக தலத்தீர் கேண்மீன் என்ற இரண்டாவது பாடலும், மூன்றாவது பாடல் சத்தியவான் வார்த்தை இது நான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்தோடம் உருவாய் என்ற ஒரு மூன்றாவது பாடலும், இந்த நான்காவது பாடல் அருமையான பாடல். என் சாமி எனது துரை என் உயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமருகின்றார் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். இதுதான் சத்திய அறிவிப்பு. இதை சத்திய வார்த்தை என்று கூட சொல்லலாம். அதனுடைய விளக்கங்கள் சொல்லுகிற போது பிறகு அதை பார்ப்போம். அப்படி இந்த உயர்ந்த நிலையை நாம் அடைந்து உன்னதமான தேகமாக சுத்த தேகமாக மாறுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தா லே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று நன்றி கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.